தமிழ்நாட்டில் உள்ள டாஸ்மாக் கடைகளில் 1000 கோடி அளவில் முறைகேடு நடைபெற்றுள்ளதாக அமலாக்கத்துறை கூறியுள்ள நிலையில் அவசர அவசரமாக அமைச்சர் செந்தில் பாலாஜி டெல்லி சென்ற சம்பவம் தமிழக அரசியல் களத்தில் விவாத பொருளானது. இச்சூழலில் அவர் யாரை சந்தித்தார், அதன் பின்னணி என்ன என்பது தொடர்பான பரபரப்பு தகவல்கள் வெளியாகியுள்ளது. அமைச்சர் செந்தில் பாலாஜி கடந்த மார்ச் 18ஆம் தேதி இரவு டெல்லி சென்று மறுநாள் தமிழ்நாட்டிற்கு திரும்பினார். அவரது டெல்லி பயணம் தமிழக அரசியல் களத்தில் பல்வேறு விவாதத்தை கிளப்பியது. எதிர்க்கட்சிகளோ அவர் பாஜக அமைச்சர்களை சந்தித்து பேசியதாக குற்றச்சாட்டுகளை முன்வைத்தன. இந்த நிலையில்தான் அவர் உண்மையாகவே யாரை சந்தித்தார் என்பது தொடர்பான பரபரப்பு தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது, டெல்லிக்கு சென்ற செந்தில் பாலாஜி உச்ச நீதிமன்ற மூத்த வழக்கறிஞர் முகுல் ரோகத்கியை சந்தித்து பேசியுள்ளார். இது தொடர்பான ஒரு போட்டோவும் சமூக வலைதளங்களில் வெளியாகியுள்ளது. அந்த போட்டோவில் முகுல் ரோஹத்கிக்கு செந்தில் பாலாஜி சால்வை போட்டு அருகில் நிற்கிறார். செந்தில் பாலாஜி வழக்கில் முகுல் ரோஹத்கி தான் வாதாடி வருவதாகவும் அவருடன் செந்தில் பாலாஜி பல்வேறு ஆலோசனைகளை மேற்கொண்டிருக்கலாம் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளது.